இந்த டிஷ்ஷோட நேம் வந்து Murungakka Silk Curry. பேர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா இந்த கிரேவியோட ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சில்கியாக சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப மெதுவாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த வெஜிடேரியன் கிரேவி Murungakka Silk Curry எப்படி பண்ணுறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ், தாளிக்கிறதுக்கு தேவையானது எண்ணெய், கொஞ்சம் கடுகு, சீரகம், மசாலா பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, கொஞ்சம் கரம் மசாலா தூள். அரைச்சி தேவையானது பார்த்தீங்கன்னா தக்காளி பியூரி, தேங்காய் அரைச்சது கொஞ்சம், அப்புறம் முருங்கைக்காய், கருவேப்பிலை. ஸோ இப்போது இந்த Murungakka Silk Curry எப்படி செய்கிறதுன்னு நாம் பார்க்கலாம். முதல்ல தாளிக்கிறதுக்கு வந்து நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா நார்மலான எண்ணெயை விட தேங்காய் எண்ணெய் வந்து இந்த கிரேவிக்கு வந்துட்டு ரொம்ப மணமாகவும் ரொம்ப சுவையாகவும் இருக்கும். அதனால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் ஃபஸ்ட்டு ஊற்றுறேன் நான். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா எப்போவுமே கடுகு போடணும். எண்ணெய் ஊற்றினோன்னே கடுகு போட்டிங்க அப்படின்னா கடுகு வந்து வெடிக்காது. ஸோ நல்ல மணமாக கடுகு வெடிக்கணும் அப்படின்னா எப்போவுமே எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா போடுங்க. ரெண்டாவது, கடுகு வந்து வெடிக்கிறதுக்கு முன்னாடி கடுகு போட்டு அது வெடிக்கலை அப்படின்னா ஸ்டோன் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்டோன் வலி வந்து அதிகமாகும். ஏன்னா கடுகு வெடித்தாதான் உடம்பு வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா நல்லா ஜீரணம் ஆகும். ஸோ எப்போவுமே எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு போடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போது நாம் கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு போடுறோம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் சீரகம், ரெண்டும் நல்லா பொரியட்டும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா மணமாக கிடைக்கும். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணுறோம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு அரைச்சது போடுறோம். இப்போ நான் செய்கிற அளவு வந்துட்டு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு கிரேவி மட்டும் நான் பண்ணுறேன். ஸோ அதுக்கு தேவையான அளவு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு அரைச்சது போடுறோம். இஞ்சி பூண்டு எண்ணெயில் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளியை பியூரி, இது ரெடிமேட் பியூரி இல்லை, நம்ம நார்மலான நல்ல ரைப் டொமேட்டோவாக எடுத்து அரைச்ச தக்காளி பியூரி கொஞ்சம் ஊற்றுறோம். டொமேட்டோ பியூரி எப்போவுமே நம்ம வீட்டில் அரைச்சிக்கிறதே பெஸ்ட்டு. ஏன்னா டின்னில் வாங்குகிற டொமேட்டோ பியூரி பார்த்தீங்கன்னா நீங்கள் குக் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஆர்டிஃபிஷியலான டேஸ்ட் கிடைக்கும். ஸோ நம்ம சவுத் இண்டியன் சமையலை பொறுத்த வரைக்கும் தக்காளி வந்து ஃப்ரெஷ்ஷாகவே அரைச்சிக்கிறேங்க, அதுதான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
பொதுவாக இந்த கிரேவி வந்துட்டு பொதுவாகவே நம்ம ஊரில் முருங்கைக்காய் குழம்பு செஞ்சாலே கொஞ்சம் கார புளிப்போடு செய்வாங்க. நம்ம சவுத் இந்தியன் சாப்பாடில் புளி அதிகமாக சேர்த்துக்கிறதுனால சில சைடு எஃபெக்ட்லாம் இருக்குது. ஏன்னா வயசு பர்டிகுலர் ஏஜ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புளி அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு மூட்டு வலி இந்த மாதிரி இதெல்லாம் வருது. ஸோ நம்ம சமையலை பொறுத்த வரைக்கும் புளியோட அளவு கம்மி பண்ணிவிட்டு தக்காளி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து இந்த புளியோடலேருந்து வர சைடு எஃபெக்ட்டை கொஞ்சம் நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். இந்த தக்காளி வந்துட்டு குக் பண்ணதுக்கப்புறம் நல்லா குக் பண்ணால் தான் அதோட ரா ஃப்ளேவர் வந்துட்டு நல்லா போகும். ஸோ தக்காளி ஊற்றுக்கப்புறம் நல்லா கொதித்து ஆயில் கொஞ்சம் ரிலீஸ் ஆகும். அது வரைக்கும் தக்காளி வந்து நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். நம்ம கிரேவி நல்லா ஒரு ஆரஞ்சு கலரில் ஒரு திக்கான கிரேவி கிடைக்கும் நம்மளுக்கு. கொஞ்சம் தக்காளியிலேருந்து இந்த ஆயில் கொஞ்சம் ரிலீஸ் ஆகும்போது முருங்கைக்காயை நம்ம போட்டுடலாம். ஏன்னா முருங்கைக்காய் கொஞ்சம் எண்ணெயில் வதங்கும் போது தான் அந்த மணம் நல்லாயிருக்கும். ஸோ தக்காளி நல்லா வதங்கி இந்த மாதிரி ஆயில் வந்துட்டு கடாயிலேருந்து வெளியாகும்போது முருங்கைக்காய் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்குங்க. இன்னும் தக்காளி முருங்கைக்காய் கூட சேர்ந்து வெந்து அந்த தக்காளி பியூரி பார்த்தீங்கன்னா திக்கான ஒரு சட்னி பதத்துக்கு வரும்போது தான் நம்ம மசாலா வந்து ஆட் பண்ண போகிறோம். அது வரைக்கும் முருங்கைக்காய் இந்த தக்காளி பியூரியில் நல்லா வேகட்டும். கிரேவிக்கு தேவையான உப்புல ஒரு பாதி மட்டும் நம்ம இப்போ போடுறோம். ஏன்னா காய் வேகும்போது ஒரு அரை உப்பு இருந்தால் தான் காயில் உப்பு வந்து நல்லா சேரும். ஒரு தேவையான உப்புல ஒரு பாதி அளவு உப்பு மட்டும் நம்ம இப்போ போடுறோம். இன்னும் நல்லா முருங்கைக்காய் வேகட்டும். தக்காளி இன்னும் கொஞ்சம் நல்லா திக்கானதுக்கப்புறம் கொஞ்சம் ஆயில் நமக்கு கொஞ்சம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் மசாலா போட்டோன்னா அந்த மசாலாவுடைய பச்சை வாடை, ரா ஃப்ளேவர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த ஃப்ளேவர் இருக்காது. ஸோ இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம மசாலா ஆட் பண்ணலாம். மசாலா ஆட் பண்ணும்போது நம்ம வீட்டில் எல்லா பொடியுமே சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறோம். நம்ம பொதுவாக கிராமங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா குழம்பு பொடி அப்படின்னு அரைச்சி வச்சுருப்பாங்க. மஞ்சள் பொடி, மிளகா, மஞ்சள், மிளகா, மல்லி, அரிசி, கடலைப்பருப்பு எல்லாமே சேர்த்து வறுத்து அரைத்து வச்சுருப்பாங்க. அதனால தான் அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஒரே பொடியை போட்டு குழம்பு வைக்கிறதுனால எல்லா குழம்புமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த புளிக்குழம்பு எல்லாமே அந்த ஒரு டார்க் கலர்லேயே இருக்கும். ஆனால் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கிரேவி பண்ணும்போது நீங்கள் மசாலா தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிரேவி வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலராக கிடைக்கும். இப்போ நமக்கு இந்த கிரேவி வந்து ஆரஞ்சு கலரில் கிடைக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு மஞ்சள் பொடி, மிளகா பொடி இது ரெண்டை மட்டும் போட்டு நல்லா வதக்கணும்னா ஒரு ஆரஞ்சு கலர் வரும். அதுக்கப்புறமா நீங்கள் மல்லிப்பொடி கொஞ்சம் கரம் மசாலா பவுடர் ஆட் பண்ணிங்கன்னா கிரேவியோட கலர் வந்துட்டு சேஞ்ச் ஆகாது. எப்போவுமே நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுற மசாலா வந்துட்டு அந்த எண்ணெயில் கலர் வந்துட்டு சீக்கிரமாக கிடைக்கும். ஸோ நம்ம ஸ்டார்டிங்கே சொன்னேன் நான், இந்த கிரேவி வந்துட்டு நமக்கு ஆரஞ்சு கலராக கிடைக்கணுன்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு மஞ்சள் பொடி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணுறேன் நான்.
அதுக்கப்புறமா வெறும் மிளகா பொடி, குழம்பு பொடி இல்லை, வெறும் மிளகா பொடி ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். ஏன்னா காரத்துக்கு நம்ம வேறு எதுவுமே பச்சை மிளகாயோ வர மிளகா இல்லை மிளகு வேறு எதுவுமே சேர்க்கலாம், வெறும் மிளகா பொடி மட்டும்தான் சேர்க்குறோம். ஸோ மிளகா பொடி வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம் நம்ம. இந்த மஞ்சள் பொடி மிளகா பொடி நல்லா கொஞ்சம் எண்ணெயில் குக் ஆகட்டும். ஸோ இந்த மஞ்சளும் மிளகா பொடியோட அந்த ரெட் கலர் சேர்ந்து எண்ணெயில் குக் ஆகும்போது தான் ஒரு ஆரஞ்சு கலரான கிரேவி நமக்கு நல்லா கிடைக்கும். எல்லா பொடியும் ஒரே டைமில் ஆட் பண்ணும்போது கிரேவி வந்துட்டு டார்க் ப்ரௌன் கலர் அந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரேவி வந்துட்டு எல்லோரும் ஒரே நாள் ஒரே மாதிரி ஒரே கலர் குழம்பு வச்சுட்டே இருக்கும்போது வீட்லேயும் போர் அடிக்கும். ஸோ நீங்கள் மசாலா ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணும்போது டிஃப்ரெண்ட் கலராக இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கும் வந்துட்டு சரி நீங்கள் அம்மா ஏதோ வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சாப்பிட்றதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ இந்த மஞ்சள் பொடி மிளகா பொடி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ நாம் மல்லிப்பொடி சேர்க்க போகிறோம். மல்லிப்பொடி 1 டேபிள் ஸ்பூன் போதும். கரம் மசாலா பவுடர் சும்மா வாசனைக்காண்டி ஒரு டீஸ்பூனில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வதக்கணும். ஏன்னா இப்போது நம்ம ஆட் பண்ண மல்லி பவுடரும் கரம் மசாலாவும் கொஞ்சம் எண்ணெயில் வதங்கிறதுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்குறோம். ஸோ இந்த மசாலா வேகிறதுக்கு முருங்கைக்காய் இன்னும் கொஞ்சம் வேகிறது கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுறோம். கொஞ்சம் நல்லா கொதித்து கொஞ்சம் முருங்கைக்காய் வந்ததுக்கப்புறமா நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்க தேங்காய், வெறும் தேங்காய் தான். உங்களுக்கு கிரேவி வந்து இன்னும் கொஞ்சம் ரிச் டேஸ்ட் வேணும் அப்படின்னா தேங்காய் கூட கொஞ்சம் போல் முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சிக்கிட்டிங்கன்னா கிரேவியும் உங்களுக்கு நல்லா திக்காக இருக்கும், பார்க்குறதுக்கும் ஷைனிங்காக இருக்கும், டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் நான் இப்போது வெறும் தேங்காய் மட்டும்தான் அரைச்சி ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சம் நல்லா கொதித்து முருங்கைக்காய் வேகட்டும். ஸோ முருங்கைக்காய் வெந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கிரேவி நமக்கு நல்லா ஒரு திக்கான பதம் வந்துச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். தேங்காய் பேஸ்ட்டை உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப காரமாக ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். தேங்காய் ஊற்றி நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. ஏன்னா அந்த தேங்காவுடைய பச்சை வாசனை நல்லா போகணும். ஸோ இன்னும் கொஞ்சம் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா முதல்ல ஒரு ஆஃப் உப்பு தான் போட்டோம், இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கிரேவியில் உப்போட அளவு கரெக்டாக இருந்தாலே ஒரு நல்ல மணம் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம குக் பண்ணுற ஃபுட்டோட உப்பு சேரும்போது மட்டும்தான் நல்லா உங்களுக்கு கரெக்டான ஃப்ளேவர் கிடைக்கும்.
நிறையா ஷெஃபுங்க ஃபுட்டோட வாசனையை வச்சே உப்பு கரெக்டாக இருக்கா இல்லை கம்மியாக இருக்கான்னு கரெக்டாக சொல்லுவாங்க. ஸோ உப்பு வந்துட்டு எப்போதுமே சாப்பாட்டில் வந்துட்டு கரெக்டான அளவில் இருக்கணும். உப்பு கம்மியாக இருந்தாலும் அந்த ஃபுட்டோட ரியல் டேஸ்ட் உங்களுக்கு தெரியாது. உப்பு அதிகமாக போனாலும் அந்த ஃபுட்டை சாப்பிட முடியாது. ஸோ உப்போட அளவு மட்டும் எந்த ஒரு ஃபுட்டுலையுமே கரெக்டாக போடுங்க. ஸோ முருங்கைக்காய் வெந்து நமக்கு ஒரு திக்கான சில்கி கறி கிடச்சிருக்கு. கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம கிரேவியை அடுப்புலேருந்து இறக்குறதுக்கு முன்னாடி பச்சை கருவேப்பிலை ஒரு 4-5 மேலே தூவி இறக்கணுன்னா அந்த கருவேப்பிலையோடைய வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ தாளிக்கிறப்போ நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கோம். கிரேவி அடுப்புலேருந்து இறக்கும் போதும் ஒரு 2-3 கருவேப்பிலை போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே இறக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கறி நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நமக்கு நல்ல சுவையான முருங்கைக்காய் கறி ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுவையான மணமான Murungakka Silk Curry ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா எல்லாமே சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா நீங்கள் லஞ்சுக்கு மீல்ஸ் பண்ணுறத விட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டிஃபன் கூட ஆப்பம் இல்லை இடியாப்பம், இட்லி இந்த மாதிரி வந்து டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிரேவி வந்து ரொம்ப சூட்டாக இருக்கும்.